அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம தென்னந்தோப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தென்னை மரம் வந்து கீழே விழுந்துருக்குன்னு எங்கள் வீட்டில் சொல்லியிருந்தாங்க. எப்படி விழுந்துருக்குன்னு போய் நேரில் போய் பார்க்கலாம் பார்த்தா அந்த இடம்லாம் பார்த்தா நல்லா இருக்குது. ஆனால் இந்த சைடு திரும்பி பார்த்தீங்கன்னா ரெண்டு மரம் விழுந்துருச்சு. எதுனால விழுந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா காற்று அடிச்சனால விழுந்துருச்சுன்னு நினச்சிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. எதுனாலும் பார்த்தீங்கன்னா காண்டாமிருக வண்டு வந்து நிறைய அட்டாக் பண்ணிக்கிறீங்க. இதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், காண்டாமிருக வண்டு வந்து எப்படி அட்டாக் பண்ணியிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தென்னை மரம் பார்த்தீங்கன்னா அடிவேரோடு அட்டாக் பண்ணிக்கிறீங்க. பாருங்களேன் எந்த அளவுக்கு நஷ்டமாக்கிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக அந்த மரம் வளர காய்க்குது. ஆனால் ரொம்ப வீணாக போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் இதுமாதிரி காண்டாமிருக வண்டு வந்து அட்டாச் பண்ணக்கூடாதுன்னா நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் எடுத்து வந்து போடலாம்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வேறு பண்ணாமல் விட்டுருந்தோம். அதான் மொதல் செய்ய வேண்டிய தப்பாக போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி வந்து தாக்கிக்கிட்டு பாருங்களேன். பார்த்தா அடி வேரோடு தாக்கி விழுந்துருக்குது தென்னை மரம் ரெண்டு மரமும். நல்ல வேளை பெரிய மரமும் ஆகலை, சின்னதுலேயே விழுந்தனால எங்களுக்கு கொஞ்சம் பெருசாக பாதிக்கப்படலை. இந்த மாதிரி வராத மாதிரி நீங்களாம் தவிர்த்துக்குங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த மாதிரி நடக்குன்னு இது வரைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா தென்னை மரம் பார்த்தீங்கன்னா எப்படி அடிவேரோடு விழுந்துக்குது பாருங்களேன். பார்த்தீங்கன்னா ஜேசிபி வந்து புடிஞ்சு புடிஞ்சு போட்டால் எப்படி இருக்குமோ அதேமாதிரி புடிஞ்சு கிடக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஈரப்பதத்துலேயே இந்த காண்டாமிருகம் வண்டு வந்து நிறைய இருக்கிறதுனால அங்கங்கே பட்டுக்குது. இப்போ நல்ல வேளை ரெண்டே ரெண்டு மரம் மட்டும் தான் கீழே விழுந்துக்குது, நிறைய மரம் உழுவல, அதுவே நல்லதாக போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காண்டாமிருகம் வண்டு வந்து எப்படி ஒளி ஒழிக்கணும்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு போடலாம், இல்லைன்னா பாச்சை குண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது கூட எடுத்து வந்து போடலாம்னு சொல்லியிருந்தாங்க எங்கள் வீட்டில். நாங்கள் இதுக்கப்புறம் வரப்போகிற தென்னை மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல் உப்பும் பாச்சை குண்டெல்லாம் எடுத்து வந்து வைக்கலான்னு தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மரம் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. இப்போ அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரெண்டு மரத்தையும் வந்து நாங்கள் பிடுங்கி எரிஞ்சிடாகணும் போல இருக்குது. அப்படியே உளுந்த மரத்துக்கு எதுவும் பண்ண முடியாது. அதனால் நாங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்துக்கிறோன்னா, இந்த ம உளுந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ காண்டாமிருக வண்டு இல்லைன்னா ஏதோ அந்த அந்த வண்டோட மொட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, புழு இந்த மாதிரிலாம் இருக்கலாம். நான் தோ தோண்டி பார்க்கலான்னு தோண்டினேன். ஆனால் பெருசாக எதுவும் இல்லை, கண்ணுக்கு படலை. ஆனால் ஒரு வேளை இருந்தாலும் இருந்திருக்கலாம். ஆனால் நான் பார்க்குறப்ப கண்ணில் எதுவும் படலை. அதனால பெருசாக பாதிப்பு வராதுன்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னு தெரியல. இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆள் வர சொல்லி ரெண்டு மரத்தையெல்லாம் அறுத்து தூக்கி எறிஞ்சிடும் போடணும் போல இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மரமெல்லாம் எதுக்கும் ஆகாது போல இருக்குது. பார்த்தீங்களா எப்படி காண்டாமிருகம் வண்டு வந்து கடிச்சு வச்சுக்கிறோம் பாருங்களேன். எதுவும் ஆகாது போல இருக்குது போகிற போக்கு பார்த்தா. அப்படியே மித்த மரமெல்லாம் பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மித்த மரமெல்லாம் பார்க்குற அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பெருசாக பாதிப்பு வரல. அநேகமாக வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். மித்த மரமெல்லாம் எப்படின்னு தெரியல. சரி, இதுக்கப்புறம் வர வளரக்கூடிய மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்லுப்பு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாச்சை குண்டு இந்த மாதிரி எடுத்து வைக்கலாம்னு நான் நினச்சிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வர மரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிக்கப்படாத அளவுக்கு நாங்கள் பண்ணலாமோ பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். அதேமாதிரி நீங்களாம் தென்னை மரம் வந்து நிறைய வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் காண்டாமிருகம் வண்டு வந்து நிறைய அட்டாச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள்லாம் அதை எப்படி தவிர்த்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதை பற்றி நிறைய இடத்துல கேட்டு பாருங்கள், சொல்லுவாங்க. அதெல்லாம் மெயினாக என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த கல் உப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து போடுவாங்க. இல்லைன்னா பாத்திர குண்டு இந்த மாதிரி எடுத்து போட்டு வைங்க.